எங்கள் தாயார் வந்து ஏமனார் கோவிலுக்கு பூ கொட்டி கொடுப்பாங்க. அங்கே போய் அர்ச்சனை பண்ணின்னு வருவேன். வர சொல்ல அவர் அங்கே உட்காந்துருப்பார். அவர் யாரு என்னன்னு தெரியாது. நான் ஏதோ உட்காந்துங்கிறாரு, யாரோ ஒரு சாமியார் உட்காந்துங்கிறாரு அப்படின்னு கம்முன்னு இருந்துட்டேன். அர்ச்சனை தட்டு ஏமனார் கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணுறதுக்காக போனேன். போய் உள்ளே போ உள்ளே போக சொல்ல கால் தடுக்கி கீழே வி- அர்ச்சனை தட்டு கீழே விழுந்து, அப்போ எடுக்க போனால் அதில் நரல் எல்லாம் வந்து ஒரு துர் துர்வாசனை வந்தது. இப்போ நான் என்ன பண்ணேன், எடுத்து இப்படி கொட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு போனால் இவர் சிரிச்சாரு. சிரிக்க சொல்ல என்ன பண்ண, அவர் பார்த்தேன். பார்த்துட்டு அவர்கிட்ட போய் நின்னேன். அந்த வாசனை பூரா கம கமன்னு வாசனை வந்தது. போன வாசனை வந்து எல்லாத்தையும் எட்டி வச்சுட்டு என்ன பண்ணேன், இவர் பெரிய மகான் போலதுன்ட்டு என் மனசில் பட்டுது. நான் என்ன பண்ணேன், அதுலேருந்து அந்த தேங்காய் பழம் எல்லாம் அவர்கிட்ட வச்சு இது பண்ணி அவர்கிட்ட பூஜை பண்ணி அங்கேயே தேங்காய் பழம்லாம் உடச்சி இது பண்ணிட்டேன். அதில் அதுலேருந்து அவர்கிட்ட நான் தொடர்ந்து போய் நின்றேன். தொடர்ந்து போய் நின்று சொல்லதான் கடையில் இன்னொருத்தன் பெரிய பையங்கிறான். அவன் ஒரு நாள் போவான், நான் ஒரு நாள் போவேன். ராத்திரியில் போய் படுத்துக்குவோம். படுத்துன்னு அவருக்கு உண்டான ஆகாரத்தெல்லாம் கொடுத்துட்டு காலையில் அவர் செய்ய வேண்டிய தொண்டெல்லாம் செஞ்சுட்டு அது பிற்பாடு வந்து சொன்ன பாடு வீட்டுக்கு வந்துடுவேன். இப்படி வந்து சொல்ல அவர்கிட்ட எனக்கு வந்து வயசு அப்போ வந்து முப்ப முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கான். இப்போ எண்பத்தி நாலு வயசு.